தேர்தல் நெருங்கிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தாங்க இருக்கு. ஒவ்வொரு நிறுவனங்களும் தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டு வர்றாங்க. நேற்று mood of the nation survey அப்படின்னு சொல்லிட்டு india today உடைய சி ஓட்டர் ஒரு சர்வேயை வெளியிட்டு இருக்காங்க. அந்த சர்வேல பாத்தீங்கன்னா யாரு ஜெயிக்க போறாங்க உலகத்துக்கே தெரிஞ்சதுதான், bjp தான் ஜெயிக்க போறாங்க. அவங்களுடைய கருத்து கணிப்புலையும் பாஜக தான் ஜெயிக்க போறதா சொல்லியிருக்காங்க. என்டிஏ கூட்டணி முந்நூறு சீட் வாங்க போதா, முன்னூத்தி ஐம்பது சீட் வாங்க போதா, நானூறா நானூத்தி ஐம்பதா அப்படிங்கறதான் மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பா இருக்கு. அவங்களுடைய கருத்து கணிப்பை என்ன சொல்லியிருக்கு, india alliance எவ்வளவு தொகுதிகளை வாங்குவாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையும் எப்படி கள நிலவரங்கள் இருக்கு அப்படின்னு அந்த சர்வே வெளியிட்டாங்க இல்லையா, அதை ஒவ்வொன்னா பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலையும் எலெக்ஷன் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொன்னா பார்த்துருவோம். முதல்ல uttar pradesh ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, all roads to Delhi lead through Lucknow அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டெல்லியில நீங்க ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா uttar pradesh ஐ நீங்க கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். அது மட்டும் இல்லாம uttar pradesh ல மொத்தம் எண்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ஏழுல ஒரு பங்கு uttar pradesh ல இருக்கு. அதனால uttar pradesh ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்டேட் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல uttar pradesh ல என்டிஏ கூட்டணி எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க india today. இந்திய அலையன்ஸ்க்கு எட்டு தொகுதிகள்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கு. இப்ப வந்து இந்திய அலையன்ஸ்ல சமாஜோடைய தான் கூட்டணி இருக்கு. இந்த ஆர்எல்டி உடைய தலைவர் ஜெயந்த் சௌத்ரி அவர்கள் இப்ப பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாம் வந்து டெல்லியில மீட் பண்ணி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. ஒருவேளை ஆர்எல்டி மட்டும் பாஜக அலையன்ஸ்ல போச்சுன்னா எண்பதுக்கு எண்பதுமே என்டிஏ கூட்டணி அல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா வெஸ்டர்ன் uttar pradesh எல்லாம் ஜாட் கம்யூனிட்டியோட டாமினேஷன் இருக்கு. இந்த ஜாட் கம்யூனிட்டியோட தலைவரா ஜெயந்த் சௌத்ரி அவர்கள் இருக்கிறனால மொத்த வாக்குகளையும் வந்து இங்க பாஜக அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி நாலு இடங்களை பிடிச்ச india alliance இந்த முறை எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்மளுடைய தலைநகரம் டெல்லி. டெல்லியில இந்த முறையும் ஏழுக்கு ஏழு எப்படி பாஜக கடந்த முறை ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் ஏழுத்துல ஏழு தொகுதி வந்து ஜெயிக்க போறாங்க. ஒரு கம்ப்ளீட் ஸ்வீப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. டெல்லியில பாத்தீங்கன்னா காங்கிரஸும் இருக்காங்க, ஆம் ஆத்மி கட்சியும் இருக்காங்க. ரெண்டு பேருமே காங்கிரஸ்ல இருந்து முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க, ஆம் ஆத்மி கட்சியில இப்ப முதலமைச்சர்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட ஒரு நாற்பது சதவீத வாக்குகளை மட்டும்தான் அங்க அள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக ஒரு கிளியர் மெஜாரிட்டியில ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கி ஒரு ஏழுக்கு ஏழு சீட்டுமே அள்ள போறதா தான் கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பஞ்சாப். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் நீங்களே அசியூம் பண்ணிக்கோங்க, காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா இப்பவே வந்து பஞ்சாப்ல உள்ள முதலமைச்சர் பகவந்த் மான் அவர்கள் என்ன சொன்னார்னா, காங்கிரஸை வெகு வெகுவா தாக்கி பேசியிருக்காரு. பதிமூணு பஞ்சாப்ல உள்ள மொத்த பாராளுமன்ற தொகுதிகளான பதிமூணு சீட்லையும் நாங்களே தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க அசியூம் பண்ணிக்கோங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு. ஒன்னா இருந்துட்டாங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் பதிமூணு தொகுதிகள்ல பத்து தொகுதிகள்ல வெல்ல போறதா வந்து கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. என்டிஏ அலையன்ஸ்க்கு ரெண்டு தொகுதி கிடைக்க போதான், சிரோமணி அகாலி தளுக்கு ஒரு தொகுதியை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆம் ஆத்மி கட்சியும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ்ல கடந்த முறை என்டிஏ அலையன்ஸ் இருபத்தி எட்டு தொகுதிகளையும் காங்கிரஸ் வந்து ஒரு சீட்டையும் வந்து ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழு தொகுதிகளை என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கணும், india alliance ரெண்டு சீட்டு மட்டும்தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல மொத்தம் உள்ள பாராளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை இருபத்தி அஞ்சு. கடந்த முறை என்டிஏ பாத்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இந்த முறை என்டிஏக்கு ஐம்பத்தொன்பது சதவீத வாக்குகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு தொகுதிகளை வந்து கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வென்ற பாஜக இந்த முறையும் இருபத்தஞ்சு தொகுதிகளை வென்று ஒரு கம்ப்ளீட் ஸ்வீப் ராஜஸ்தான்ல அடிக்க போறதாவும் இந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. இந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த இரண்டுலையும் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கடைசி எண்டில் தான் டிசம்பர்ல ஒரு சட்டப்பேரவை தேர்தல் வந்தது. இதுலயுமே வந்து பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இங்க அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் அப்படிங்கறதான் கருத்து கணிப்பு சொல்லுது. அடுத்ததா ஜம்மு அண்ட் காஷ்மீர், இந்தியாவுடைய கிரவுன். இங்க மொத்தம் அஞ்சு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. என்டிஏ இதுல இரண்டு தொகுதிகளையும் india alliance மூணு தொகுதிகளையும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜம்முல வந்து bjp தான் இந்த முறை டாமினேட் பண்ண போறாங்களாம். அடுத்ததா லடாக். லடாக்ல இருக்கிறது ஒரே ஒரு எம்பி சீட்டு. லடாக்கோட எம்பி வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. மீண்டும் அவரே தான் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கான். அடுத்தது ஹரியானா. ஹரியானால மொத்தம் பத்து பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக ஒரு கம்ப்ளீட் ஸ்வீப், பத்து தொகுதிகள்ல பத்து தொகுதியிலும் ஜெயிச்சாங்க. இந்திய அலையன்ஸ்க்கு வந்து கடந்த முறை ஒரு சீட் கூட அவங்களால ஜெயிக்க முடியல. இந்த முறை இரண்டு சீட்டு வந்து வெல்ல போறாங்களாம். அடுத்ததா ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல் பிரதேஷ்ல கடந்த முறை மாதிரி தான் இந்த முறையும் மொத்தம் உள்ள நாலு பாராளுமன்ற தொகுதிகள்ல எல்லா தொகுதிகளையும் கடந்த முறை மாதிரியே இந்த முறையும் பாஜக வெல்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஹிமாச்சல் பிரதேஷ் மாதிரி தான் உத்தரகாண்டும். உத்தரகாண்ட்ல மொத்தம் அஞ்சு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கம்ப்ளீட் ஸ்வீப் பண்ணாங்க bjp. இப்பவுமே வந்து கம்ப்ளீட் ஸ்வீப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த முறை மாதிரியே இந்த முறையும் வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து கம்ப்ளீட் ஸ்வீப் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா மொத்தம் உள்ள தொகுதிகள் நூத்தி எண்பது. இதுல என்டிஏ அலையன்ஸ்க்கு நூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதிகளும் இந்திய அலையன்ஸ்க்கு இருபத்தஞ்சு தொகுதிகளும் மற்றவர்கள் ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இப்பவே உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கலாம். பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைய போகுதுங்க இந்த வருஷம் பாராளுமன்ற தேர்தலில். அடுத்ததா தென்னிந்தியாவுக்கு வந்துருவோம். தென்னிந்தியால முதல் ஸ்டேட் பாத்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகால மொத்தம் இருபத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்டிஏ அலையன்ஸ் இருபத்தி ஏழு தொகுதிகளையும் india alliance ஒரு சீட்லையும் ஜெயிச்சாங்க. இந்த முறை என்டிஏ அலையன்ஸ் இருபத்தி நாலு தொகுதிகளையும் india alliance நாலு தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தெலுங்கானா. தெலுங்கானால மொத்தம் பதினேழு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிலவரப்படி பாத்தீங்கன்னா என்டிஏ அலையன்ஸ்க்கு நாலு தொகுதிகளும் காங்கிரஸ்க்கு மூணு தொகுதிகளும் பிஆர்எஸ்க்கு ஒன்பது தொகுதிகளும் ஏஎம்ஐஎம்க்கு ஒரு தொகுதிகளும் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்டிஏக்கு மூணு தொகுதிகளும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பத்து சீட்டுகளும் பிஆர்எஸ்க்கு மூணு சீட்டும் ஏஎம்ஐஎம்க்கு ஒரு சீட்டும் வந்து கிடைக்கும்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு மூணுல இருந்து ஒரு பத்து இடங்கள் இங்க வந்து கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய இப்ப முதலமைச்சரா இருக்கிற ரேவந்த் ரெட்டி அவர்கள் தான். அவரு கொடுத்த வாக்குறுதிகள்லாம் வந்து அதிகமா நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காரு. கொடுத்த ஆறு வாக்குறுதிகள்ல இப்பவே மூணு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு இருக்காரு. இதெல்லாம் தான் காங்கிரஸ்க்கு அங்க மிக மிகப்பெரிய கை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம ஆந்திர பிரதேஷ் கிட்ட வந்துருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்டிஏக்கு ஜீரோ, இந்திய அலையன்ஸுக்கு ஜீரோ, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய கட்சிக்கு எட்டு தொகுதிகளையும், சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேசம் கட்சிக்கு பதினேழு சீட்டு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்கேயுமே இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களும் டெல்லியில தான் இருக்காங்க, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் அமித்ஷா அவர்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்காங்களா. வரக்கூடிய தினங்கள்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு அலைன்ஸ் மாற்றம் ஏற்பட்டா இங்க என்டிஏக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த ஸ்டேட் நம்ம கேரளா பார்த்துருவோம். கேரளா மொத்தம் உள்ள பாராளுமன்ற தொகுதிகள் இருபது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்டிஏ அலையன்ஸுக்கு ஜீரோ தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் என்டிஏ அலையன்ஸுக்கு வந்து ஜீரோவா தான் இருக்க போது. india alliance கடந்த முறை மாதிரியே இருபது தொகுதிகள்லையும் இந்த முறை ஸ்வீப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒருவேளை அங்க ஒற்றுமையா ஒன்னா நின்னாங்கன்னா. அடுத்ததான் நம்ம tamil nadu. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ அலையன்ஸ்க்கு ஒரே ஒரு தொகுதியும் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு தொகுதிகளும் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் பெரிய சேஞ்சஸ் எதுவும் ஏற்படாது அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு தெரியப்படுத்துது. bjp க்கு கடந்த முறை மாதிரியே இந்த முறையும் ஒரு சீட்டும் bjp யால ஜெயிக்க முடியாதுன்னு, இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்ண போறாங்களாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் இந்த முறை எந்த ஒரு சீட்டும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்பத்தோடைய நிலவரம் தாங்க. இதே வந்து போக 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 இன்னும் பிரதமர் modi அவர்கள் நிறைய தடவை வந்து தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ண போறாராம். பாமக எந்த பக்கம் அலையன்ஸ் போவோம், ஏன்னா வந்து பாமக ஒரு மேஜர் பார்ட்னரா இருக்கிற போறாங்க. பாமக ஒருவேளை அதிமுக அலையன்ஸ்ல சேர்ந்தா அதிமுகக்கு வந்து மேலும் வந்து ஒரு சீட் ஜெயிக்கலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய விஷயத்தை பாத்தீங்கன்னா என்டிஏ alliance பதினஞ்சு சதவீத வாக்குகளோட கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட இந்த முறை மூணு சதவீத வாக்குகள் என்டிஏ அலையன்ஸ்க்கு அதிகமாயிருக்கு. மொத்தம் இந்த தென்னிந்தியால பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு. இதுல என்டிஏ அலையன்ஸ்க்கு இருபத்தி ஏழு தொகுதிகளும் india alliance எங்கேயுமே இல்லாத அளவுக்கு எழுபத்தி ஆறு தொகுதிகளையும் மற்றவர்கள் இருபத்தி ஒன்பது தொகுதிகளையும் அள்ள போறாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா கிளியர் கட்டா தெரியுது ஒரு வந்து நார்த் சவுத் இந்த பொலிட்டிக்கலி வந்து ஒரு டிவைட் இருக்கோ அப்படின்னு. சரி ஓகேங்க, இப்ப நம்ம வந்து அடுத்த மாநிலங்கள்லாம் வந்து ரொம்ப வேகமாவே பார்த்துருவோம். மகாராஷ்டிரால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ இருபத்தி ரெண்டு தொகுதிகள்லையும் india alliance இருபத்தி ஆறு தொகுதிகள்லயும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தாறு சீட்டு, இருபத்தாறு சீட்டை வந்து கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்ண போறாங்களா bjp. என்டிஏ alliance வந்து மிகப்பெரிய ஸ்வீப் பண்ண போறாங்க. ஓட் பர்சன்டேஜ்லயும் வந்து அறுபது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை வாங்க போறாங்களா. காங்கிரஸ் இங்க ஒரு பிளேயராகவே இல்ல. india alliance இங்க என்ன பண்றதுனே தெரியல. எப்படி எலெக்ஷன்ஸ் குஜராத் மாதிரியான இடங்கள்ல கண்டஸ்ட் பண்றது அப்படிங்கிறதே காங்கிரஸ் மறந்துட்டாங்கன்னு தாங்க இதன் மூலியமா நமக்கு தெரிய வருது. அடுத்தது கோவால ரெண்டு சீட் இருக்கு. கடந்த முறை மாதிரியே என்டிஏக்கு ஒரு சீட்டு, இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு சீட்டு மாதிரி இந்த முறையும் என்டிஏக்கும் இந்திய அலையன்ஸும் ஒவ்வொரு சீட்டுகளை பிரிக்கிறாங்க. நார்த் கோவா, சவுத் கோவாவை. இந்த இந்தியாவுடைய மேற்கு பகுதிகளில் பாத்தீங்கன்னா மொத்தம் உள்ள எழுபத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதிகளில் என்டிஏ alliance ஐம்பத்தொரு தொகுதிகளையும் india alliance இருபத்தி ஏழு தொகுதிகளையும் வெற்றி பெற போறாங்களா. அடுத்தது பீகார். பீகார்ல மொத்தம் உள்ள நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளில் என்டிஏ alliance முப்பத்தி ரெண்டு தொகுதிகளையும் india alliance எட்டு தொகுதிகளையும் வெல்லும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா என்டிஏ alliance முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. india alliance ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க.
இப்போ அதை விட குறைவாக தான் இங்க என்டிஏ வாக்குகளை வாங்குவாங்களாம். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் மொத்தமுள்ள நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்டிஏ பதினெட்டு சீட்டுகளையும் டிஎம்சி இருபத்தி ரெண்டு சீட்டுகள்லையும் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இரண்டு சீட்டுகளை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க மம்தா பானர்ஜி அவர்கள் இந்திய அலையன்ஸ்ல தான் இருக்காங்கன்னு. இந்திய அலையன்ஸ்ல வந்து இது குறித்து எதுவுமே மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லவே இல்லை. ஏன்னா கம்யூனிஸ்ட் இருக்கிற பக்கம் தான் இருக்க மாட்டேன் அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கூட்டணின்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரு சைடு கூட்டணி, திரிணாமுல் காங்கிரஸ் இன்னொரு சைடு, பாஜக இன்னொரு சைடுன்னு எடுத்துக்கிட்டா பாஜக கடந்த முறையை விட ஒரு சீட் அதிகமா வாங்கி பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகளை முன்னிலை வகிக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ்க்கு வந்து அந்த காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுக்கு ஒரே ஒரு இடங்களும், திரிணாமுல் காங்கிரஸ்க்கு கடந்த முறை மாதிரியே இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளை இந்த முறையும் வெல்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மாநிலம் ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட்ல மொத்தம் பதினாலு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரியே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இருக்க போதா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை ஜெயிச்சது என்டிஏ அலையன்ஸ், ரெண்டு தொகுதிகளை ஜெயிச்சாங்க india alliance, காங்கிரஸ் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா. இந்த முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் என்டிஏ அலையன்ஸ் பன்னெண்டு சீட்டை ஜெயிக்க போறாங்க. india alliance ரெண்டு சீட்டை மட்டும் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு தெரியப்படுத்துது. அடுத்தது சத்தீஸ்கர். சத்தீஸ்கர்ல மொத்தமுள்ள பாராளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை பதினொன்னு. பத்து இடங்கள்ல வந்து என்டிஏ ஜெயிக்க போறதாவும் india alliance ஒரு இடத்துலயும் ஜெயிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பது இடங்கள்ல என்டிஏ ஜெயிச்சிருந்தாங்க, india alliance வெறும் ரெண்டு தொகுதிகளை தான் ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒடிஷா. ஒடிஷால மொத்தமுள்ள இருபத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி பத்து இடங்கள்லையும் அதர்ஸ் பிஜு ஜனதா தளம் பதினோரு இடங்கள்லையும் இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு தொகுதிகள் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி இருந்திருக்கு அப்படின்னா என்டிஏ அலையன்ஸ்க்கு எட்டு தொகுதிகளும் பிஜு ஜனதாதள் பன்னெண்டு தொகுதிகளும் இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு தொகுதிகள் இருந்தது. அடுத்தது அசாம். அசாம்ல மொத்தமுள்ள பாராளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை பதினாலு. என்டிஏ இந்த முறை பன்னெண்டு இடங்கள்லையும் india alliance ரெண்டு இடங்கள்லையும் ஜெயிக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு தெரியப்படுத்துது. கடந்த முறை என்டிஏ ஒன்பது இடங்கள்லையும் india alliance மூணு இடங்கள்லையும் மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஒட்டுமொத்தமா இந்த இந்தியாவுடைய அந்த கிழக்கு எடுத்துக்கிட்டா மொத்தமுள்ள பாராளுமன்ற தொகுதிகள் நூத்தி ஐம்பத்தி மூணு. இதுல என்டிஏ அலையன்ஸ் நூத்தி மூணு இடங்கள்லையும் india alliance முப்பத்தி எட்டு இடங்கள்லையும் மற்றவர்கள் பன்னெண்டு இடங்கள்லையும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு சொல்லுது. அதே மாதிரி இந்த நார்த் ஈஸ்ட் அந்த ஸ்டேட்ஸ் எடுத்துக்கிட்டா அருணாச்சல பிரதேஷ், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், மேகாலயா போன்ற இடங்களை எடுத்துக்கிட்டா பாஜகவுக்கு கணிசமான தொகுதிகள் அங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா இப்ப இந்தியா ஃபுல்லாவே கணக்கு எடுத்துக்கிட்டா என்டிஏ அலையன்ஸ்க்கு மிகப்பெரிய வெற்றி. முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு தொகுதிகளை வந்து என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்க போறாங்களா. india alliance பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு தொகுதிகள் வந்து ஜெயிக்க போறாங்களா. அதர்ஸ் மற்றவர்கள் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளை வந்து ஜெயிக்க போறதா இந்த கருத்து கணிப்பு நமக்கு சொல்லியிருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த என்டிஏ அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளையும் india alliance முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளையும் மற்றவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளையும் எடுப்பாங்கன்னா இந்த முடிவுகள் நமக்கு சொல்லுது. இந்த எலெக்ஷன் ட்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்ப வரைக்கும் தாங்க, இன்னும் கூட்டணிகள்லாம் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நிச்சயமா பிரதமர் modi அவர்கள் தான் திரும்பி மூணாவது முறையா வரப்போறாரா. இது வரைக்கும் எந்த ஒரு பிரதமருமே நேருக்கு பிறகாக எந்த ஒரு பிரதமருமே மூணு முறை தொடர்ச்சியா இந்தியாவை ஆண்டதே கிடையாது. அந்த சரித்திரத்தை பிரதமர் modi அவர்கள் படைப்பார் அப்படின்னு தான் பல கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் நமக்கு சொல்லுது. என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan.
Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.